Hi students, இதுக்கு முன்னாடி வந்த ஒரு மீம்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த மீம்ஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அதோடைய பொருள் என்ன அப்படிங்கிறது. வஞ்சிக்கப்படுகிறதா பொதுத்தமிழ் மாணவர்கள்? ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம் நடந்தது. என்ன எக்ஸாம்? குரூப் 2 அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்தது. ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸாமுடைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதை நீங்கள் தான் எழுதிருக்கீங்கன்னா ரெண்டா பிரியுது. ஓகேங்களா? குரூப் 2 ரெண்டு. ஓகேங்களா? ஒன்று ஜிடி பிளஸ் ஜிஎஸ். ஓகேங்களா? இன்னொன்று நீங்கள் உங்கள் சாய்ஸு ஜிஇ பிளஸ் ஜிஎஸ். ரெண்டு யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்று ஜிடி எடுத்துக்கலாம், அதை பொது தமிழ் எடுத்துக்கலாம், இன்னொன்று பொது ஆங்கிலம் எடுத்துக்கலாம், ஜென்ரல் இங்கிலீஷ் கூட எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பேருமே இந்த எக்ஸாம் எழுதுறாங்க. ரெண்டு பேருமே தான் எங்க போக போறாங்க? அடுத்த ஸ்டேஜுக்கான மெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போக போறாங்க. அப்போ மெயின்ஸ் போகும்போது தமிழ்ல இருந்து கரெக்டா ஈக்குவலா போகணும், இங்கிலீஷ்ல இருந்து இவ்வளவு பேர் தான் போகணும், அந்த மாதிரி எதுவுமே ரூல்ஸ் கிடையாது. மொத்தமா எல்லாரும் எழுதுறாங்க. இது யாரு ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க தான் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மெயின்ஸுக்கு இப்போ ஒரு 20,000 பேர் 25,000 பேர் போறாங்கன்னா 25,000 பேர் 20,000 பேர் ஜென்ரல் இங்கிலீஷ் போனாலும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? அதே 25,000 20,000 பேர் பொதுத்தமிழ் மாணவர்கள் போனாலும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? இப்போ இங்க வந்து யாருனாலும் அதிகபட்சமா போய்க்கலாம். இங்க பிரச்சனையே அதுதான். என்ன பிரச்சனை அப்படி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே கண்டிப்பா நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கீங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஒரே கேங் மாணவர்கள் தான் இருப்பாங்க. பொது தமிழ் படிக்கிறாங்கன்னா எல்லாரும் பொது தமிழ் மாணவர்களாக இருப்பாங்க. ஒரு சில இடத்துல பொது இங்கிலீஷ்னா எல்லாருமே ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவராக இருப்பாங்க. ஒரு சில இடத்துல இன்ஸ்டியூட் மாதிரி வந்து படிக்கக்கூடிய இடங்கள்ல தான் எப்படி இருப்பாங்கன்னா, பொது தமிழ் படிக்கக்கூடிய மாணவனும் இருப்பான், பொது இங்கிலீஷ் ஓகே ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கக்கூடிய மாணவர்களும் இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாம் ஷேர் பண்ணிக்கும் போது, சார் இந்த தடவை ரொம்ப கஷ்டமா இருந்தது, பொது தமிழ் தான் ஒரு 85, அதாவது 4-5 வருஷம் ஓகேங்களா படித்தவங்க போன அட்டம்ப்ட் வரத இந்த அட்டம்ப்ட் எழுதிருக்கவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஓகே, ஒரு 85+ தான் வரதே கொஞ்சம் கஷ்டம் தான், அந்த அளவுக்கு ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணாங்க நிறைய மாணவர்கள், நம்ம மாணவர்களே. இன்னும் ஒரு செட்டு அப்படியே ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்கள்ட்ட போய் கேட்டால், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டூடெண்ட்டே, நம்ம அகாடமி படித்த ஸ்டூடெண்ட்டே கேட்கும்போது அவர் ஆக்சுவலாக போன தடவை குரூப் 4 எழுதும்போது தமிழ் எழுதினாரு, கொஞ்சம் நல்லா பண்ணாதான் சரி அடுத்து இந்த தடவை இப்போ இங்கிலீஷ் எழுத போறாரு, இந்த தடவை சார் இங்கிலீஷ் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு மாறி ஜிஎஸ் ஓரளவுக்கு படிச்சது தான், ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் புதுசாக தான் படிச்சாரு. அவர்கிட்ட கேட்கும்போது பண்ணியிருக்கேன் சார், ஒரு 95+ பண்ணியிருக்கேன் அசால்ட்டா இந்த வார்த்தை உடனே கேட்கும்போது ஜென்ரல் இங்கிலீஷ் அதான் பண்ணியிருக்கேன் 95+. ஆனால் தமிழ் மீடியம் மாணவர்கிட்ட போய் நான் கேட்கும்போது எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருந்தது, ஒரு 85+ வர்றதே கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த தயக்கம் இருக்குது. அங்கே கான்ஃபிடென்ட்டாக 95+ அப்படிங்கிற வார்த்தை வருது, இங்கே கொஞ்சம் தயக்கத்தோட 85 அப்படிங்கிற வார்த்தை வருது. ஓகேங்களா? அப்போ என்ன சார் வித்தியாசம் பெரிய அளவுக்கு? இங்க ஒரு 85, அங்க ஒரு 95. வித்தியாசம் என்ன? மொத்தம் 10 கொஸ்டின். இந்த 10 கொஸ்டின் தான் உங்களுடைய கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணக்கூடிய கொஸ்டின். 10 கொஸ்டின் விட்டு 5 கொஸ்டின் தான் கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணும். எல்லாருமே எடுத்து பாருங்க, நம்ம வீடியோ கட் ஆஃப் வீடியோல பேசும்போது நம்ம எதை பத்தி பேசணும்? அந்த ஒரு கேப் இருக்கும். என்ன கேப்? அந்த 144 அதுக்கு மேல இருக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப அந்த இடத்துல தான் ரொம்ப கன்ஜஸ்டன் நிறைய பேர் விழுந்திருப்பாங்க. 140+ 150க்குள்ள இந்த ரேஞ்சுக்குள்ள நிறைய மாணவர்கள் இருப்பாங்க. 150க்கு மேல போட்டவங்க சேஃப் ஜோனு, 140 கீழே போட்டவங்க வரவே வராதுன்னு இருந்துருவாங்க. ஆனா இந்த இடையில இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் ஐயோ வருமா வரதையே போட்டு கையை போட்டு பேசிட்டு இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அப்போ அந்த இடத்துல தான் இந்த 10 கொஸ்டின், 5 கொஸ்டின், 6 கொஸ்டின் வந்து ஒரு கேம் ரோல் பிளே பண்ணுது. இதனாலதான் ஜென்ரல் இங்கிலீஷ் படித்த மாணவர்களுக்கு இந்த குரூப் 2 எக்ஸாம் ஒரு பட்சமாக, அதாவது ஒரு தலை பட்சமாக அவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சு போச்சு. நீங்க யாருனாலும் கேட்டு பார்த்துக்கோங்க. ஒரே வாரம், லாஸ்ட் ஒரு வாரம் தான் சார் நான் படித்தேன் ஜென்ரல் இங்கிலீஷ், ஜிஎஸ் நல்லா படித்தேன், மேக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒரு வாரம் தான் சார், கடைசி ஒரு வாரம் தான் சும்மா அப்படி மேலோட்டமாக பார்த்தேன், தாராளமாக எனக்கு ஒரு 85 வந்திருக்கு. அது ஜென்ரல் நம்ம கிராமர்ல இருந்தே இந்த தடவை ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப அதிகமான கொஸ்டின். மீதி இருக்கக்கூடிய பார்ட் எல்லாத்துலேயுமே ரொம்ப மேலோட்டமா, ரொம்ப மேலோட்டமா, ஓகேங்களா, பேசிக்கான கொஸ்டின். ஜென்ரல் நாலேஜ் இருக்கவங்க கொஞ்சம் அடிச்சு பார்த்தா கூட ஆன்சர் பண்ற அளவுக்கு ரொம்பவே பேசிக்கா இந்த கொஸ்டின் இருந்தது. ஓகேங்களா? அதனால தான் ஈஸியாக ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்களுக்கு அதிகமான மார்க்கும், பொது தமிழ் படித்த மாணவர்களுக்கு கொஞ்சம் கம்மியான மார்க் எடுத்திருக்காங்க. அதனால தான் நம்ம டைட்டிலே உண்மையில் வஞ்சிக்கப்படுகிறார்களா பொது தமிழ் மாணவர்கள், பாரபட்சம் பார்க்கிறதா TNPSC. ஆக்சுவலாக இப்படிதான் பண்ணக்கூடாது. ஒரு நியாயம்னு ஒன்று இருந்திருந்தா இவங்களுக்கு இவங்க வேற பேட்டர்ன், அவங்க வேற பேட்டர்ன். ஓகேங்களா? சேம் ஒரே பேட்டர்ன் தான், ஆனா இவங்களுடைய இது வேற, இவங்களுடைய இது வேற. அப்ப ரெண்டு பேருக்கும் அடுத்த ஒரு லெவலுக்கு போகும்போது ஒரே தரத்துல தான் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கணும். ஓகேங்களா? ஆனா எடுக்கல. இப்போ நம்ம என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பொது தமிழ்ல பாடத்திட்டம் என்ன, பொது இங்கிலீஷ்ல பாடத்திட்டம் என்ன, அதை அவங்க பார்க்கணும். கேள்வியில் எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்காங்க, இதுக்கு என்ன சார் சொல்யூஷன்? கடைசி தமிழுக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருந்தா நார்மலைசேஷன் பண்ணுவாங்களா இல்லையா, அதை நான் கடைசி சொல்றேன். சரிங்களா? இப்போ பொது தமிழ்ல பாடத்திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நமக்கு தமிழ்னாலே தெரியும் கடல் அளவு. ஓகேங்களா? எவ்வளவு நாளும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். தமிழ் தான் படிச்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லவே முடியாது, படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகே, பாடத்திட்டம் கொஞ்சம் ஹெவி தான், அதிக அளவான ஒரு பாடத்திட்டம் தான். ஓகே, அதிக அளவு. ஓகேங்களா? பாடத்திட்டம் தான் உண்மையாக சொல்ல போனா. புதிய ஆ ஆ இ போட்டீங்கன்னா எதாவது எடுத்து பார்க்கும். இலக்கியம் கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவோ படிச்சுக்கிட்டே இருக்கலாம். குகன், ராமன், லக்குவன் இவங்களை பத்தி மட்டுமே நிறைய பேர் இருக்கு. ஓகே, ராமன் எத்தனையோ பேரை தம்பியை எடுத்திருப்பார், என்ன கதைலாம் படிக்க வேண்டியதா இருக்குது. ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ்ல பாடத்திட்டம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மீடியம் லெவல் தான். ஓகேங்களா? ஈஸின்னு சொல்லிக்கலாம், கொஞ்சம் மீடியம் லெவல் வச்சுக்கோங்க ஜென்ரல் இங்கிலீஷ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாடப்பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுத்தமிழ் படிக்கக்கூடிய மாணவன் 6th இருந்து 10th வரைக்கும் நியூ புக்கு படிக்கணும், 6th இருந்து 10th வரைக்கும் ஓல்டு புக்கு படிக்கணும், 11th 12th new புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும். அதே 11th 12th சிறப்பு தமிழ் படிக்கணும், அட்வான்ஸ் தமிழ் சிறப்பு தமிழ் படிக்கணும். ஒரு சில கொஸ்டின் கூட பழைய சிறப்பு தமிழ் இருந்து கொஸ்டின் வந்தது, 11th 12th பழைய சிறப்பு தமிழ் இருந்து கொஸ்டின் வந்ததாமா. அப்போ தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவன் எங்க தான் படிக்கணும்? 6th இருந்து 12th வரைக்கும் நியூ புக்கையும் படிக்கணும், ஓல்டு புக்கையும் படிக்கணும். அந்த டாபிக்ஸ் எல்லாமே சிலபஸ்லையும் கவர் ஆயிருக்கு. ஓகேங்களா? சிலபஸ் கொடுத்துருக்க ஒவ்வொரு வார்த்தையும் நியூ புக்லேயே இருக்குது, ஓல்டு புக்லேயே இருக்குது. அப்போ கேள்வி எடுக்கக்கூடியவங்க ஜென்ரலாகவே நியூ புக்ல இருந்தா எடுத்தாலும் சரிதான், ஓல்டு புக்ல இருந்தா எடுத்தாலும் சரிதான். டிஎன்பி சொல்லுது சிலபஸை படி, வேற எதையும் படிக்காதுன்னு சொல்லுது. ஓகே, அப்படியே இங்க வந்துருங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்களுக்கு இங்க வந்துருங்களேன். இங்க பாடப்பகுதி என்ன அப்படி பார்த்தா பாடப்பகுதி இருக்கக்கூடிய மொத்த கண்டென்ட்டையும் நீ எங்க படிச்சீங்கன்னா போதும், வெறும் நியூ புக்கை மட்டும் படிச்சாலே போதும், சிலபஸ் ஓவர். ஜென்ரல் இங்கிலீஷ்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வெறும் என்ன படிச்சா மட்டும் போதும், நியூ புக்கை மட்டும் படிச்சாலே போதும், 6th இருந்து 10th வரைக்கும் புரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? சரி, அப்போ கேள்விகள் என்ன சார்? எவ்வளோ கேள்விகள் போட்டா இதுல எவ்வளோ கேள்வி போட்டிருக்கலாம், அதுல எவ்வளோ கேள்விகளை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னல, ஒரு 2-3 வருடங்கள் ரொம்ப முட்டி முட்டி படித்த மாணவர்களே, அதாவது இவெல்லாம் கண்டிப்பா பாஸ் ஆவாயா அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்ல பெர்ஃபார்ம் பண்ண மாணவர்களே 85+ அப்படிதான் அந்த வார்த்தை தான் அவங்களுக்கு வருது. யாரா இருந்தாலும் 2-3 மார்க் கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க, அது இயல்பு தான். ஆனால் அவங்ககிட்ட என்னதான் வருது, ஒரு 85+ தான் வருது. சரி, இதே இது ஒரு ஆவரேஜா படிக்கக்கூடிய மாணவன் தான், அதில் பெர்ஃபார்ம் பண்ண மாணவனே இவன் தான் சொல்றேன். இங்கிலீஷ்ல ஆவரேஜா படிக்கக்கூடிய மாணவனா இருக்கட்டும், நல்லா படிக்கக்கூடிய மாணவனா இருக்கட்டும், அவங்ககிட்ட கேட்கும்போது ஆவரேஜா படிச்சா ஒரு 90+, நல்லா படிச்சா அவன் 95+ சொல்றாங்க. இப்போ கேட்கும் போதே பாருங்களேன், இந்த தயக்கத்தோட வருது, கான்ஃபிடென்டா வருது. மார்க் ஆவரேஜா பார்க்கும்போது 5ல இருந்து 10 மார்க் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்ல படிச்சக்கூடிய மாணவர்களுக்கு இது சாதகமாக போகுது. அப்போ இங்க லாஜிக்கா எடுத்து பாருங்களேன், இங்க தமிழ் மீடியம் படிச்சவங்க ஒரு 85 எடுத்திருக்காரு. அவர் மேக்ஸ் ஜிஎஸ் ரெண்டு பேருக்குமே காமன் தான். ஓகேங்களா? மேக்ஸ்ல ஒரு கண்டிப்பா ஒரு 20 எடுத்திருக்காரு வச்சுக்கோங்க, மினிமம் தான், 20 கூட எடுக்கலாம். பிளஸ் ஒரு ஜிஎஸ்ல எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு 45 போட்டிருக்காரு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 90, 90 பிளஸ் 20 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110, 110 ஆட் பண்ணீங்கன்னா 150 ஆச்சு. ஓகேங்களா? இது தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர். இதே இது இங்க அப்படியே கூட்டி போட்டுருங்க. ஓகேங்களா? எடுத்திருக்காரு ஒரு 94 போட்டுக்கோங்க, அதே மார்க்கே போடுங்க. ஓகேங்களா? அதே மார்க்கை போட்டீங்கன்னா அப்படியே இங்க எத்தனை மார்க்கு, கிட்டத்தட்ட 9 மார்க் கூட அப்படியே 159 மார்க் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்ப இவர் 150 மார்க் தான் போட்டு 150 கொஸ்டின் தான் போட்டிருக்காரு. இங்க 159 கொஸ்டின் போட்டிருக்காரு. அப்படியே குரூப் 2A வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த யார் ஸ்டூடெண்ட்டு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு குரூப் 2A வந்துடுச்சு. இங்க இவனுக்கு தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர் குரூப் 2 தான் வரணும், முட்டி முட்டி படிச்சவனுக்கு குரூப் 2A தான் கிடைச்சிருக்கு. இதனால அதிகபட்சம் குரூப் 2, அதாவது இன்டர்வியூ போஸ்ட் இருக்குல்ல, மெயின்ஸ்ல டிஸ்கிரிப்டிவ் இன்டர்வியூ போஸ்ட், அதுல இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. குரூப் 2Aல அதிகமான கிட்டத்தட்ட ஒரு 70% மேலேயே வச்சுக்கோங்க, 70% மேலேயே வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா டாப் பெர்ஃபார்மரா இருப்பாங்க, இருக்கவங்க மட்டும் தான் குரூப் 2 போக முடியும். குரூப் 2Aல இது அதிகமான கவுண்டிங் தான், ஏன்னா வேகன்சி அதிகம், அதனால இங்க போற அதிகமான, இதுல அதிகமான கவுண்டிங் தமிழ் மீடியத்தை விட மேபி இதை தான், ஓகேங்களா? ஆனா இங்க கன்ஃபார்ம் இதுதான் சொல்ல போறோம், ஓகேங்களா? இங்க மேபி தமிழ் மீடியத்தை விட இங்கிலீஷ் மீடியம் மேபி வரலாம், ஓகே? இந்த மார்க் டிஃபரன்ஸ்னால. இதனாலதான் TNPSCல இந்த ஒரே ஸ்டாண்டர்டா இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் அந்த கஷ்டமான லெவல். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணிருக்கணும், சிலபஸ் ஒன்னு சிலபஸை வைக்கும் போதாவது ஒழுங்கா உருப்படியா என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியத்துல என்ன மாதிரி சிலபஸ் இருக்கோ அதே டஃப்பான சிலபஸ் இங்க வச்சிருக்கணும். டஃப் இல்லை, இங்க என்ன லெவல் இருக்கோ அங்கேயே அதே வைங்க. இங்க நாங்க எல்லா விஷயத்தையும் படிக்கிறாங்க, 6 to 12 வரைக்கும் படிக்கிறாங்க. அப்ப இங்கேயும் அதே ரேஞ்சுக்கு சிலபஸ் ரெடி பண்ணுங்க, அதே ரேஞ்சுக்கு படிக்க வைக்கலாமே. ஏன் படிக்க முடியாது? அட்லீஸ்ட் 6 to 12th new புக்கையாவது படிக்கலாமே. புடிச்சு போச்சு, அந்த இதை பண்ணல. சரி, கேள்வியாவது எடுக்கும் போது சரி இங்கதான் அதிகமான கேள்வி, ரொம்ப ட்விஸ்டடா ரொம்ப கஷ்டமா என்னென்னமோ என்னென்னமோ வேட்டி கேள்வி தான் கேட்டிருந்தீங்க. ஆனா அங்க கேள்வியாவது கடினப்படுத்திருக்கலாமா, அதையும் பண்ணல. அப்ப நிறைய விஷயத்துல பொது இங்கிலீஷ், ஜெனரல் இங்கிலீஷ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சாதகமான நிலைமையா ஆகி போச்சு. எனக்குன்னு TNPSC அமைக்க போறது கிடையாது, அதுவா அமைஞ்சிடுச்சு, வேற எதுவும் கிடையாது. அப்போ பொது தமிழுக்கு தரத்தை கூட்டுறதுக்கு வேற என்ன வழி அப்படின்னா தரத்தை கூட்டணும், தப்பு இல்லை. ஆனா இங்கேயும் தரத்தை கூட்டணும் இல்லை. ஒரு இடத்துல மட்டும் தரத்தை கூட்டி விட்டு இன்னொரு இடத்துல அதே லெவலை வைக்கும் போது என்ன ஆகும், ஒரு இடத்துல தரத்தை கூட்ட மாணவர்களுக்கு கோவம் தான் வரும். அப்படிதான் இங்க வந்து வெளிப்பாடா இருக்குது. நிறைய மாணவர்கள் வந்து என்ன ஆகிறாங்க, அந்த அப்செட், ஓகேங்களா, ஐயோ போச்சே அப்படின்னு ஒரு மன வருத்தத்தோட இருக்கக்கூடிய காரணம் இதுதான். சரி, இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய எக்ஸாம்ல இந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ்சி எக்ஸாம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NTPC exam, இந்த மாதிரி அதாவது ஷிஃப்ட் வைஸ் நிறைய ஷிஃப்ட் ஷிஃப்டாக எக்ஸாம் நடக்கும். ஒரு நாள்லேயே 4 எக்ஸாம் நடக்கும், அதாவது 4 ஷிஃப்ட் எக்ஸாம் நடக்கும். காலையில், மதியானம், அப்புறம் சாயங்காலம், இந்த மாதிரி எக்ஸாம் நடக்கும். அப்படி நடக்கும்போது அதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் தான் இருக்கும், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா நிறைய அப்படி இப்படி ஆவரேஜ் எல்லாம் போட்டு ஒரு நார்மலைசேஷன் மார்க் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கே பண்ணலாமா, இங்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்படிதான் ஒரு வாய்ப்பு கிடையாது, இதெல்லாம் பண்ணவும் முடியாது. அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருந்தா மேபி இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடையாது, சாத்தியமும் கிடையாது, ஓகேங்களா? அப்போ இங்கே உண்மையாக சொல்ல போனால் பொதுத்தமிழ் மாணவர்களுக்கு ஒரு கஷ்டம்தான். இப்போ நிறைய பேர் சார் எல்லாருமே தான் அப்படி தான், ஒரு சில பேர் தான் என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்டிருக்கேன், அவங்க தான் 90+ போட்டிருக்காங்க, எதுல பொது தமிழ் படிச்சவங்க இருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான். ஆனால் பொது இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 10 பேர்ல கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒரு படிக்கக்கூடிய 10 பேர் மாணவர்கள்ல ஒரு 7-8 பேர் வந்து ஜென்ரலாகவே 90+. ஆனால் இங்கே 10 பேர்ல நல்லா படிக்கக்கூடிய நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாணவர்கள் 1-2 பேர் தான் 90+. இதுதான் டிஃபரன்ஸ்.
இந்த டிஃபரன்ஸ்னால தான் குரூப் 2Aல ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்கள் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. எனவே இது அமைஞ்சிருச்சு. அடுத்த தடவை இது TNPSCக்கு இது இந்த விஷயம் நடக்கக்கூடாது. ஓகே, இந்த விஷயம் ஒன்று. இப்போ அடுத்த தடவை வந்து குரூப் 4 இருந்துக்கிட்டு குரூப் 4 ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது, அது ஒரு மேட்டரே கிடையாது, விட்டுருங்க. ஓகே, அங்கே ஒரு போட்டியே கிடையாது, பொது தமிழ் மட்டும்தான். ஆனால் குரூப் 2 திருப்பி நடந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு தப்பு நடந்ததுன்னா திருப்பி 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 ஆல்ரெடி வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா, சார் மெயின்ஸ் போனீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதகமாக இருக்குது. ஏன்னா போன தடவை டிஸ்கிரிப்டிவ்ல இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் தான் அதிகமான ரிசல்ட்டை கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு எழுதுறது ஈஸி, சோர்ஸ் அதிகமாக கிடைக்கும். அங்கே இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்தது. இப்போ ப்ரிலிம்ஸ்லேயும் ஒரு ஆப்பா வந்துடுச்சு. இப்படிதான் இருக்கும்போது தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு நிஜமாவே வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். எனவே இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் சாதிக்கணும். ஓகேங்களா? ஒரு விஷயம்னா ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களே அவ்வளோ இடையூறு வரும்போது ஒரு அரசு பணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகும்போது இவ்வளோ இடையூறுகளை தாண்டி நீங்கள் அந்த ஒரு சீட்டில் உட்காரும் போது அதோடைய சுகம் வேற. ஓகேங்களா? சும்மா எதுவுமே தடை கற்களே இல்லாமல் டேரெக்டாக அந்த இடத்துல போய் நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா அதோடைய இது தெரியாது, சுகமும் தெரியாது, ஒரு இதே இருக்காது. ஆனால் இவ்வளோ விஷயத்தை தாண்டி நீங்கள் அந்த இடத்துல போய் உட்காரும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியும் ஒரு நம்பிக்கையும் நமக்கு வந்து இவ்வளோ இதெல்லாம் நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துருக்கோம் அப்படி ஒரு விஷயம் கான்ஃபிடென்ட் அந்த பதவியில் உட்காரும் போது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால இது மனமர்த்தப்பட வேணாம், அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? Thank you.